ஜோதிட அனுபவங்கள். இந்த அனுபவங்கள் பகுதியில் பல அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு ஆரம்பித்து கொண்டிருக்கிறேன். இதில் நிறைய இப்போ தம்பதிகள், அதாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு சில ஆண்டுகளில் நிறைய பிரச்சனைகள் வருது சார். கணவர் கை நீட்டி அடிக்கிறார், அல்லது என் மனைவி என்னை வேண்டாத வார்த்தைகளெல்லாம் பேசுகிறாங்க, சில நேரம் கையை கூட அவங்க நீட்டுறாங்க, என்னை பற்றி புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க, சில சந்தேகங்கள் படுறாங்க, வாழ்க்கை எப்படி சார் போகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்க வர்றாங்க. அதுலேயும் கூட நேற்று ஒரு தம்பதிகள் வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அவங்க விரும்பி தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டுகள் விரும்பி கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 மாதங்கள் தான் ஆகுது. எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனை. சார் இதெல்லாம் ஏன் இந்த பிரச்சனை? நாங்கள் 5-6 ஆண்டுகளாக அந்த பெண்ணோட மனசை நான் புரிந்து கொண்டவன் தான். அதே மாதிரி அவளும் என்னை புரிந்து கொண்டவள் தான். வீட்டில் நாங்கள் போராடி கல்யாணம் முடித்தோம். ஆனால் இப்போ வந்து ஏன் கல்யாணம் முடித்தோம் அப்படின்னு ஒரு எல்லைக்கு போயிட்டோம். இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்துட்டோம். இது ஏன் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க. செவ்வாயோடு கேது இருக்கக்கூடாது. செவ்வாயோடு கேது இருந்தது அப்படின்னா அதாவது வந்து கோபங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும். அதே போல் சந்தேகங்கள் படக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும். கொஞ்சம் சுயநலங்கள் இருக்கும். அந்த சுயநலங்களில் ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட எதிர்பார்ப்பாங்க. அந்த சுயநலங்கள் நமக்கு சரியாக செயல்படவில்லை அப்படின்னாச்சுன்னா இவங்களுடைய கோப தாபங்கள் அத்தனையும் வெளிப்படுத்துவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் மூர்க்கத்தனமாகவே இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 5-6 ஆண்டுகளாக அவங்க வந்து விரும்பி கொண்டிருந்த காலகட்டத்தில் அது நமக்கு பெருசாக தெரியவில்லை. அப்போ அந்த பெருசாக தெரியவில்லை அப்படிங்கிறதுனால அது தெரியலை. இப்போ நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க விரும்பக்கூடிய காலகட்டத்தில் அந்த பெண் ஒரு கோவப்பட்டாச்சுன்னா அதை சந்தோஷமாக எடுத்துக்கிடுவோம். அல்லது ஒரு ஏதாவது ஒரு கோபம் வந்ததுன்னா அதை கொஞ்சம் சந்தோஷமாக எடுத்து பயணம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு குடும்பமாயாச்சு, உள்ளுக்குள்ளே வந்து குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் உள்ளே என்ட்ராகுது. அந்த என்ட்ராகக்கூடிய காலகட்டத்தில் அந்த பையன் நம்மளை சுத்தமாக கவனிக்க மாட்டேங்கான், அல்லது இந்த பொண்ணு நம்மளை பெரிய கேர் எடுக்க மாட்டேங்குது. இல்லை இந்த நமக்கு 6 வருஷம் நம்ம கூட பயணம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட இந்த பெண்ணுக்கு நம்மளை பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு சின்ன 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 தாட்ஸ் எல்லாம் அந்த செவ்வாங்கிறது எதையுமே வேகமாக முடிக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டால், அந்த பஸ்ஸு ஒரு நல்ல ஸ்பீடில் போகலை அப்படின்னாச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு டிரைவரை திட்டிக்கிட்டு இருப்போம்.
இதே போல தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ கேது அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு பிரேக், வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் பிரேக் போடுறது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு பல கிலோமீட்டர் தூரம் போகணும், பல மணி நேரம் பயணம் பண்ணணும், அடிக்கடி பிரேக் போடுறாங்க, அடிக்கடி ஒரு இடத்துல போய் அவங்க வந்து டீ சாப்பிட்றாங்க, அங்கே சாப்பிட்றாங்க, பல இடத்துல பிரேக் போடுறாங்க. அப்போ இந்த வாழ்க்கையில் இந்த வேகம் சரியாக இல்லாமல் பிரேக் போட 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 அந்த செவ்வாய் கேதுங்கிற ஒரு இணைவு வந்து வாழ்க்கையில் வந்து என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி மேலே தாக்குதல்களை தொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. நான் இது வந்து செவ்வாய் கேது இருக்கிற பெண்கள், நான் வந்து கிட்டத்தட்ட கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து கணவனை வந்து தாக்குதல் பண்ணக்கூடிய பெண்கள் எல்லாம் ஜாதகம் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி ஆண்கள் வந்து அது அந்த காலகட்டத்திலேருந்தே நம்ம பார்க்கலாம். ஒரு நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்து நல்ல பெண்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிற இது செவ்வாய்க்கேது. அது இந்த காலகட்டத்தில் பெண்கள்கிட்டையுமே அந்த செவ்வாய்க்கேதுடைய வேலை கொஞ்சம் அதிகமாக செய்யுது. அப்போ தான் அவங்ககிட்ட சொன்னேன், கோபதாபங்களை குறைங்க, சில விஷயங்களை விட்டு கொடுங்க, விட்டு கொடுத்து தான் என்ன செய்யணும், வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிறது வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட, செவ்வாய் கேதுங்கிறது ரெண்டுமே மருத்துவ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு உடல்நிலை கோளாறுகளோ, ஒரு அவங்களால ஒரு சில இயங்க முடியாத ஒரு நிலைகளையும் அவங்க எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அதுலேயும் அவங்க நல்ல என்ன செய்யுங்க, நல்ல அவங்கள வந்து ஒரு எப்போ நீங்கள் விரும்புகிற காலகட்டத்தில் எப்படி விரும்புனீங்களோ அதே மாதிரி விரும்பி அவங்கள மருத்துவ பரிசோதனைகளெல்லாம் நீங்கள் பண்ணி அவங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக. அதே மாதிரி சில அடிகள் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்கிறோம், இப்போ தான் சொன்னோம் என்ன, தண்ணி அடிச்சுட்டு வந்து நல்லா அடி அடின்னு அடிப்பான். ஆனால் அந்த பெண் அந்த அடியை வாங்கிட்டு அந்த அடி வலிக்காமல் அந்த பெண் கணவனுக்கு சாப்பாடு போடுவான். அந்த சாப்பாடில் வந்து அன்பு இருக்கும். என் கணவர் இவ்வளவு ஒரு விஷத்தை குடிச்சிட்டு வந்தாலும் அதை அந்த முறித்து என் கணவர் உயிரோடு வாழணும், என்னுடைய மாங்கல்ய பலம் இருக்கணும்னு நினைப்பான். புரிஞ்சுக்கிட்டா? அது வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த அந்த அளவுக்கு சில அன்பை கொடுத்து சில அவங்கள வந்து அந்த அதிலிருந்து வெளியே கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு முயற்சிகளையோ, அவங்களுடைய அந்த வேகங்கள்லேயும் அந்த நம்ம அவங்க செயல்படக்கூடிய ஒரு கண்டிஷன்கள் இதிலிருந்து நம்ம கரெக்டாக அவங்க கூட தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரணும். ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்தில் வந்து கேட்குறது அந்த இது இது இந்த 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 ஒரு கஸ்டமர் இல்லை, 15 வருஷம் கழித்து கல்யாணம் முடிஞ்சு இது செவ்வாய் கேது இருந்து சார் நாங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டோமா சார், எங்களால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனை இல்லாமல் வாழ முடியல சார், பிரச்சனை மட்டும்தான் வாழ்க்கை. சார் யாருக்கு சார் பிரச்சனை இல்லை சார், எங்களுக்கு கொஞ்சம் அதிகம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் அனுபவத்தில். இல்லை இந்த செவ்வாய்க்கேது மட்டும் நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கிற காரணம் என்ன, நீங்கள் அந்த செவ்வாய்க்கேது இருக்கக்கூடிய ஒரு அதாவது எல்லோரும் உடனே ஜாதகத்தில் உடனே செவ்வாய்க்கேதுவை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து உங்கள் ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா உடனே இந்த செவ்வாய்க்கேது சொல்லிட்டார், இன்னையிலேருந்து யூடியூப்பில் சொல்லிட்டார், செவ்வாய்க்கேது உள்ள ஜாதகத்தெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது பொருத்தம் பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அந்த செவ்வாய் கேதுவை பூரா ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல செவ்வாயை ஒதுக்குனாங்க, அதுக்கப்புறம் ராகு கேது ஒதுக்குனாங்க, அதுக்கப்புறம் சூரியன் செவ்வாயை ஒதுக்குனாங்க, அதுக்கப்புறம் செவ்வாய். அப்புறம் உங்களுக்கு ஜாதகமே கிடைக்காது. அதாவது என்ன விதி இருக்குது, இந்த விதியை எப்படி தாண்டி வாழணும், இந்த விதியை தாண்டுவதற்கு ஆல்டர்னேட்டிவான ஆக்டிவேட் கிரகங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். ஆக்டிவேட் கிரகங்கள் இருக்குது. அது நீங்கள் முதல்ல எந்த ஒரு ஜாதகத்தை இருந்தாலும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அஸ்ட்ராலஜிட்ட, அதுவும் ஃபேமிலி அஸ்ட்ராலஜிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் காட்டுங்க. அவங்க சொல்லுவாங்க, செவ்வாய்க்கேது இருக்குது சார், அடித்தாலும் சாயங்காலம் என்ன செய்வாங்க, மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுக்கிரனுடைய பவர் இருக்குது, லக்னாதிபதி பவர் இருக்குது, பாக்கியஸ்தான பவர் இருக்குது, மாங்கல்யஸ்தான பவர் இருக்குது, இப்படி விஷயங்களை சொல்லுவாங்க. அதனால் என்னுடைய அனுபவங்களை கொடுத்தாலும் கூட அந்த அனுபவங்களுக்கு சில எல்லா இப்போ வந்து செவ்வாய்க்கேது இருக்கிற 100% ஜாதகமும் இப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 70% தான். சார் எங்கிட்ட வந்து என்ன செய்வாங்க, பொருத்தம் பக்கத்தில் ஒரு விஷயத்தை கேட்பாங்க. சார் எங்களுக்கு ஏதாவது குழு கொடுங்களேன் அப்படிங்க. அந்த குழு கொடுத்த ஜாதகத்தை குழு கொடுத்துட்டு இப்போ செவ்வாய்க்கேது வச்சுட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருக்கும். புரிஞ்சுங்களா? நம்ம ஒரு விஷயம், நான் எந்த ஒரு கணவன் மனைவி அடிக்காத கணவன் மனைவி அல்லது அரவணைக்க பிரச்சனைகள் இல்லாத கணவன் மனைவி அப்படிங்கிறது வாழ்க்கையில் இல்லை. ஆனால் பிரச்சனைகளை தாண்டக்கூடிய சக்தி மற்ற கிரகங்களுடைய அனுகிரகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத ஜாதகத்தில் தெளிவாக பார்க்கணும். அப்படிங்கிறது தான் இந்த அனுபவ பதிவுகளை அடுத்தடுத்து உங்களுக்கு என்னுடைய Marimuthu P சேனல்லையும் அஸ்ட்ரோலைன் சேனல்லையும் தொடர்ந்து கொடுக்க இருக்கிறேன். உங்களுக்கு எது பயன்படுதோ பயன்படுத்திக்கோங்க. எப்படி இருந்தாலும் அதாவது மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை ஓட்டுறவங்க இருக்காங்க. அந்த மாத்திரை சரியான அளவு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் கேட்கணும். அதே போல் நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் கேட்குறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.